அந்த <laughs> கொடிய

நன்றி இந்த மாவட்டத்தில் மாவட்ட தொழிலே அந்த உருவாங்க தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கத்தின் சார்பாக ராஜு மாநில கௌரவ தலைவர் பேட்டித்து கொண்டிருக்கின்ற இப்பொழுது எங்களுடைய மாநில பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கின்றது இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மாணவ தமிழக முதல்வர் அவர்களே உங்களை எஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் உடனடியாக எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்கள் உடனடியாக எங்களுக்கு விடுபட்ட அந்த டிஏவை கொடுங்கள் உடனடியாக நிறுத்தப்பட்ட அந்த சரண்டர் லீவை கொடுங்க அதே போல் உள்ளாட்சித்துறையிலும் மற்ற துறைகளிலும் தினக்கூலி பணியாளர்கள் மட்டும்தான் போஸ்ட் பண்ணணும் இருக்கிற நிரந்தர பணிகளை காலி பண்ணுறீங்க இப்படி பார்த்தா பதினாலு லட்சம் இருக்கின்ற கவர்மெண்ட் சர்வெண்ட்டு பத்து லட்சத்துக்கு வந்துட்டாங்க இப்போதைக்கு பார்த்தாக்கா நாலுலேருந்து அஞ்சு லட்சம் வரை காலியாகவே இருக்கிறதுவாய்த்துறையினர் கூட இப்பொழுது அவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறார்கள் கடந்த ஆறு வருடங்களாக போய் போஸ்ட் பிடி ஆஃபீஸில் போடல தாலுகா ஆஃபீஸில் போடல ஆர்டி ஆஃபீஸில் போடல கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போடல அந்த ஃபைல் எடுத்து வைக்கிறது கூட அந்த அதிகாரி தான் எடுத்து வைக்கிறாங்க அதனால் வந்து அவ எல்லா துறையிலையும் பணியாளர்கள் பற்றாக்குறை பணியாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டால் அரசனுடைய திட்டங்கள் எப்படி போய் மக்களை சேரும் மக்களிடம் திட்டங்களை சேர்க்க வேண்டிய பணியாளர்களை நீங்கள் குறைத்து கொண்டால் அந்த திட்டங்களும் வேறு எங்கேயும் போயிட்டே தான் இருக்கும் தயவுசெய்து மாண்பு தமிழக முதல்வரவர்களே இவையெல்லாம் சிந்தியுங்கள் இவையெல்லாம் செஞ்சுட்டு எங்களுக்கு இது பண்ணுங்கள் அதே போல் தினக்கூலி பணியாளர்கள் தோட்டக்கலையிலேயே அவர்கள் நானூறு வாங்கி கொண்டிருக்கோம் அவருக்கு அறநூறுவா கொடுங்க பேரூராட்சியிலே நானூறு வாங்கியிருக்கேன் இருக்கோம் அவங்களுக்கும் அறநூறு கொடுங்க நிரந்தரம் செய்யப்பட்ட தினக்கோலி பணியாளர்கள் ரிட்டையர் ஆனாங்க ஒன்றுமே இல்லை கையில் போயினே இருக்காங்க அப்புறம் என்னத்துக்கு நிரந்தரம்னு தெரியல உடனடியாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் கிராஜ்விட்டி இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம் மற்றபடியாக வந்து பேரூராட்சியில் வந்து நிறைய பணியிடங்கள் காலி இருக்குது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பேரூராட்சியில் தயவு செய்து மாண்மிகு தமிழக முதல அவர்களை பெரிய பெரிய போஸ்ட்டு எஸ்ஐ வேணுமா எதுக்கு எஸ்ஐ பேரூராட்சியில் எனக்கு தேவையில்லை ஆனால் ஸ்வீப்பர்லாம் வேணும் டெம்பரரி எஸ்ஐ போஸ்ட்டு வேணும் ஏஐ போஸ்ட்டு வேணும் ஏடி போஸ்ட்டு வேணும் பேரூராட்சியில் இதெல்லாம் என்னத்துக்கு நிறைய போஸ்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் ஒரு லட்சம் அந்த மாதிரி போஸ்ட்லாம் கிரியேட் பண்ணுறீங்க கீழே கீரை பெருக்கிறவனை வந்து விட்டுடுறீங்க தயவு செய்து கீழே பதவியை நிரப்புங்க மேல் பதவி குறையுங்க இப்போ நிறைய ஜிஓஸ் வந்துருக்கு ஒவ்வொரு டவுன் பஞ்சாயத்துக்கும் ஒரு ஏடியா ஒரு ஏஇா ஒரு ஜேஇ டிராஃப்ட் மேனு எஸ்ஐஇ இதெல்லாம் ஒவ்வொரு போஸ்ட்டும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் இதெல்லாம் அரசாங்கத்துக்கு என்ன கேட்டால் வீணான தான் தயவுசெய்து இந்த போஸ்ட்லாம் போடாதீங்க வெறுக்கிறவனும் பர்மனண்ட்டாக போடணும் மேஸ்திரியும் பர்மனண்ட்டாக போடணும் இதுதான் நாங்கள் கேட்குறோம் தயவுசெய்து இதெல்லாம் செய்யுங்க பார்க்காம அது பண்ண முறை இல்லைன்னா தினக்கூலி தினக்கூலி இது ஆனால் வந்து பெரிய போஸ்ட்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்க இப்போ அதே வந்து துறை ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஜேஇஒருக்கு ஒரு ஏஇ ஒவ்வொருத்தருக்கு ஒரு டாக்டர்ஸ்மேனு சேனட் இன்ஸ்பெக்டர் தேவையில்லாத போஸ்ட்டுங்க இப்போ இருக்கிறதே போதும் தேவையில்லாமல் இவ்வளோ போஸ்ட்டு க்ரியேட் பண்ணிருக்காங்க ஒரு ஒரு டவுன் பஞ்சாயத்துலேயும் ஒவ்வொரு நகராட்சியிலையும் முன்சிபாலிட்டியில் வார்டு வைஸ் இதெல்லாம் வந்து தேவையில்லாத போஸ்ட்டுங்க அரசாங்கத்துக்கு செலவை குறைங்க கீழ்நிலை பணியாளர்களுக்கு பெறுக்கிறவனுக்கு பெர்மனண்ட்டாக போடுங்கன்னு தான் கேட்குறேன் தயவுசெய்து மாணவர்கள் தமிழக முதல்வர் இவை அனைத்தையும் செய்ய வேண்டும் அதுபோல் வேலூர் வந்து கார்பரேஷன் ஆய்ப்புகள் கார்பரேஷன் ஆனதுலேருந்து இன்னும் எங்களுக்கு ஹெச்ஆர்ஏ கொடுக்கவே இல்லை கார்ப்பரேஷன் சிசியை கொடுக்கவே இல்லை எல்லாமே வேலூர் முன்சிபாலிட்டியில் என்ன வாங்கணுமோ அதான் வாங்கினுக்கிறோம் தயவுசெய்து அரசு விதிகளின்படி தயவுசெய்து அந்த ஹெச்ஆர்ஏ சிசியை கொடுங்க கார்ப்பரேஷன் பண்ணானது அதுக்கப்புறம் பதவிகள் நிறைய பதவிகள் போடவே இல்லை உதாரணமாக மாவட்டம்னு எடுத்துக்கினிங்களா மாவட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு சில பதவி மாவட்ட அலுவலர் போடுறீங்க ஆனால் மாவட்டம் பிரித்த பிறகு திருப்பத்தூர் ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் நிறைய மாவட்ட அதிகாரிகள் பதவி க போடவே இல்லை தயவு செய்து அதெல்லாம் போடுது ஒரே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்துக்கு நாலு டிஸ்டிக் பார்க்குறாங்க திருவண்ணாமலை ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் நாலு கலெக்டரையும் போய் பார்க்கணும் அவர் எப்படி பணி செய்ய முடியும் தயவுசெய்து இதெல்லாம் வந்து பதவியெல்லாம் போடுங்க பணிகளை குறைங்க வேண்டாத பணியை எடுத்துடுங்க தயவுசெய்து நாங்களே சொல்கிறோம் தயவுசெய்து இதெல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம் இல்லை பேரூராட்சி த நகராட்சி தரம் உயர்த்தும் போது நாங்கள் ஒரு ப்ரொப்போஸ் கொடுத்துருக்கோம் நூற்றி ஐம்பது கிராம பஞ்சாயத்தை வந்து டவுன் பஞ்சாயத்தை மாற்றணும் கொடுத்துருக்குறோம் அதில் வந்து பொண்ணு கேவிக்கு போ அணைக்கட்டு எல்லாமே வருது இந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது டவுன் பஞ்சாயத்தை மாற்றுங்குன்னு சொல்லியிருக்கோம் அது கவர்மெண்ட் கன்சிடர்வேஷன் இருக்குது அது வந்துச்சுன்னா சரியாகிடும் வேற ஒரு